அப்துல் கலாம் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் நினைவு மண்டபம் எழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் தங்கள் முயற்சியில் செங்கல் சேகரித்து நினைவு மண்டபம் கட்டுவோம் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் மத்திய அரசு நினைவிடம் அமைப்பதாக அறிவித்தது. எனினும் அங்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தற்காலிக மேற்கூரை அமைக்கப்பட்டதுடன் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை சுற்றி கம்பி வலை அடைப்பு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் போக்குவரத்து சாலை பாதுகாப்பிற்காக வைக்கப்படும் தடுப்புகள் வைக்கப்பட்டுள்ளன. வேறு எந்த கட்டுமான பணியும் நடைபெறாமல் உள்ளது. இது சுற்றுலா பயணிகள் மற்றும் கலாம் மீது பற்று கொண்டவர்களிடையேயும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கலாம் மறைந்து ஐந்து மாதங்கள் கடந்தும் அவருக்கு மத்திய அரசு நினைவிடம் கட்ட நடவடிக்கை எடுக்காததால் சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து ராமேஸ்வரம் மக்களை இணைத்துக் கொண்டு ஆளுக்கு ஒரு செங்கல் என்ற இயக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் தாங்களே கலாம் நினைவு மண்டபத்தை கட்டுவோம் என அறிவித்துள்ளனர்.
ராமேஸ்வரம் மக்களும் இந்த தீவு மக்களும் இந்த அப்துல் கலாம் குடும்பத்தாரும் அந்த நினைவிடத்தை சீக்கிரமாக கட்டி முடிக்க என்று நினைக்கிறார்கள். அதை சர்க்காரு.